அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு இப்பொழுது நீ தாமதிக்கிறதென்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தைத் தொழுதுகொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்களைப் போகக் கழுவப்படு என்றான். பின்பு நான் எருசலேமுக்குத் திரும்பிவந்து தேவாலயத்திலே ஜெபம்பண்ணிக்கொண்டிருக்கையில் ஞானதிருஷ்டியடைந்து அவரைத் தரிசித்தேன். அவர் என்னை நோக்கி, நீ என்னைக்குறித்துச் சொல்லும் சாட்சியை இவர்கள் ஏற்றுக்கொள்ளமாட்டார்கள். ஆதலால் நீ தாமதம்பண்ணாமல் சீக்கிரமாய் எருசலேமைவிட்டுப் புறப்பட்டுப்போ என்றார். அதற்கு நான், ஆண்டவரே, உம்மிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவர்களை நான் காவலில் வைத்து ஜெப ஆலயங்களிலே அடித்ததையும், உம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிறபோது நானும் அருகே நின்று அவனைக் கொலை செய்வதற்குச் சம்மதித்து அவனைக் கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களைக் காத்துக்கொண்டிருக்கிறதையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன். அதற்கு அவர், நீ போ, நான் உன்னைத் தூரமாய்ப் புறஜாதிகளிடத்தில் அனுப்புவேன் என்று சொன்னார் என்றான். இந்த வார்த்தை வார்த்தை வரைக்கும் அவனுக்குச் செவிகொடுத்தார்கள். பின்பு, இப்படிப்பட்டவனை பூமியிலிருந்து அகற்றவேண்டும், இவன் உயிரோடிருக்கிறது நியாயமல்லவென்று மிகுந்த சத்தமிட்டுச் சொன்னார்கள். இவ்விதமாய் அவர்கள் கூக்குரலிட்டுத் தங்கள் மேல்வஸ்திரங்களை எரித்துவிட்டு ஆகாயத்திலே புழுதியைத் தூற்றிக்கொண்டிருக்கையில், சேனாதிபதி அவனைக் கோட்டைக்குள்ளே கொண்டுவரும்படி கட்டளையிட்டு, அவர்கள் அவனுக்கு விரோதமாய் இப்படிக் கூக்குரலிட்ட முகாந்தரத்தை அறியும்படிக்கு அவனைச் சவுக்கால் அடித்து விசாரிக்கச் சொன்னான். அந்தப்படி அவர்கள் அவனை வாரினால் அழு அழுந்தக் கட்டும்போது பவுல் சமீபமாய் நின்று நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றான். நூற்றுக்கு அதிபதி அதைக் கேட்டு சேனாதிபதியினிடத்திற்குப் போய் அதை அறிவித்து, நீர் செய்யப்போகிறதைக் குறித்து எச்சரிக்கையாயிரும், இந்த மனுஷன் ரோமன் என்றான். அப்பொழுது சேனாதிபதி பவுலிடத்தில் வந்து, நீ ரோமனா? எனக்குச் சொல் என்றான். அதற்கு அவன், நான் ரோமன்தான் என்றான். சேனாதிபதி பிரதியுத்தரமாக, நான் மிகுந்த திரவியத்தினாலே இந்தச் சிலாக்கியத்தைச் சம்பாதித்தேன் என்றான். அதற்குப் பவுல், நானோ இந்தச் சிலாக்கியத்துக்குரியவனாகப் பிறந்தேன் என்றான். அவனை அடித்து விசாரிக்கும்படி எத்தனமாயிருந்தவர்கள் உடனே அவனை விட்டுவிட்டார்கள். சேனாதிபதி அவன் ரோமனென்று அறிந்து அவனைக் கட்டுவிக்கிறதற்காகப் பயந்தான். பவுலின்மேல் யூதராலே ஏற்படுத்தப்பட்ட குற்றம் இன்னதென்று நிச்சயமாய் அறிய விரும்பி அவன் மறுநாளிலே அவனை கட்டவிழ்த்து பிரதான ஆசாரியரையும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரையும் கூடி வரும்படி கட்டளையிட்டு அவனை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக வியாதிகளோடு போராடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தரே விடுதலையாக்கும் ஆண்டவரே. முன்னோருடைய சாபக்கட்டுகளிலிருந்து கர்த்தரே விடுதலை தாரும் ஆண்டவரே. குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற பொல்லாத அந்தகார கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று சொன்னவரே, முன்னோருடைய சாபக்கட்டிலிருந்து ஒவ்வொருவரையும் கர்த்தரே விடுதலையாக்கும் ஆண்டவரே. மனசோர்வுகளையும் பலவீனங்களையும் கொடுக்கிற பொல்லாத கிரியைகள் அப்புறப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும் ஆண்டவரே. அநேக வீண் பேச்சுகளுக்கும் ஆண்டவரே, பொல்லாத கிரியைகளுக்கும் ஆண்டவரே, மனசோர்வுகளை கொடுக்கிற பொல்லாத அந்தகார கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன் ஜெபிக்க விடாதபடிக்கு அநேக தடைகள் போராட்டங்கள் யாவும் விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும் ஆண்டவரே. இம்மட்டும் உதவின எபினேசரை இனிமேலும் உதவ போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் உம்முடைய வார்த்தை கொண்டு ஒவ்வொரு நாளும் தேற்றினீர் ஆண்டவரே. கண்மணி போல பாதுகாத்தீர், இம்மட்டும் வழி நடத்தினீர். இனிமேலும் நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்த போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஆண்டவரே, தடுமாற்றங்கள் விலகட்டும், வீண் பயங்கள் ஆண்டவரே, மன கலக்கங்கள், மன அழுத்தங்கள், பாரங்கள் யாவும் விலகட்டும். அற்புதத்தை காணும்படி செய்யும். இயேசுவின் மூலம் செபங்களும் பிதாவே, ஆமேன்.